வணக்கம். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசிபலன். என் கேவி சிஸ்டம் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து. மேஷம் எரீஸ். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். பணியில் சிறு அழுத்தம் இருந்தாலும் பலன் கிடைக்கும். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஆலிவ். உழைப்பால் ஏற்படும் உடல் மற்றும் மன சோர்வை நீக்க. ரிஷபம் டாரூஸ். உறவினரிடம் புரிதல் அதிகரிக்கும். பணவரவு உறுதியானது. இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து செஸ்னட் பட். பழைய அனுபவங்களில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேற. மிதுனம் ஜெமினி. தொடர்புகளில் நன்மை, புதிய அறிமுகங்கள். மன அமைதி தேவையான நாள். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஒயிட் செஸ்னட். மனதில் திரும்ப திரும்ப வரும் சிந்தனைகளை அமைதிப்படுத்த. கடகம் கேன்சர். உறவினர் ஆதரவு, குடும்ப மகிழ்ச்சி. பண விஷயங்களில் தெளிவு பெறலாம். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஆக்ரமனி. உள்ளார்ந்த கவலை வெளிப்படையாக பகிர உதவும். சிம்மம் லியோ. தொழில் முன்னேற்றம், சமூக அங்கீகாரம். ஆனாலும் உணர்ச்சி கட்டுப்பாடு அவசியம். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹாலி. கோபம் மற்றும் பொறாமையை கட்டுப்படுத்த. கன்னி வர்கோ. சில முயற்சிகள் வெற்றி பெறும். உடல் சோர்வை தவிர்க்கவும். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹார்ன்பீம். உற்சாகம் மற்றும் செயல்திறன் மேம்படுத்த. துலாம் லிப்ரா. அதிர்ஷ்டம் உதவும் நாள். நிதி சார்ந்த முன்னேற்றம் சாத்தியம். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஜென்ஷன். நம்பிக்கை மற்றும் உற்சாகத்தை பேண. விருச்சிகம் ஸ்கார்பியோ. பணியிலும் உறவிலும் முன்னேற்றம். ஆனால் மன அழுத்தம் இருக்கும். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து மிம்யூலஸ். பயம் மற்றும் பதட்டத்தை நீக்க. தனுசு சகிட்டேரியஸ். பயணம், புதிய ஒப்பந்தங்கள் சாத்தியம். மனநிலை சீராக இருக்கும். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து சிராட்டோ. முடிவெடுப்பில் தன்னம்பிக்கை பெற. மகரம் கேப்ரிகான். அறிவு ஆன்மீகம் நோக்கி சிந்தனை. பணவரவு மிதமானது. இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ராக் வாட்டர். தளர்ச்சி மற்றும் அனுசரிப்பு மனப்பான்மை வளர்க்க. கும்பம் அக்வேரியஸ். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். உறவுகள் இனிமையடையும். இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து மஸ்டர்ட். திடீர் மனச்சோர்வை நீக்கி மகிழ்ச்சி தர.
மீனம் பிசிஸ். அதிர்ஷ்டம் பெருகும். நீண்ட நாள் முயற்சியில் வெற்றி. இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஸ்டார் ஆஃப் பெத்லெஹெம் பழைய மனவலியை ஆற்ற. தமிழ் நேச்சர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. தமிழ் நேச்சர் மலர் மருந்து மற்றும் ஜோதிடம். தொலைபேசி எண் தொன்னூற்றைந்து எழுபத்தேழு இருபத்திரண்டு எண்பத்தெட்டு முப்பத்தி மூன்று.